மரியே வாழ்க. இறை அன்பில் பிரியமான சகோதர சகோதரிகளே, annai mariyal திருச்சபையின் தாயாக விளங்குகிறார். யோவான் நற்செய்தி 19ஆம் அதிகாரத்திலே, இதோ உன் தாய் என்று யோவானுக்கு அன்னை மரியாளை இயேசு கொடுக்கின்ற அந்த தருணத்தில் உலகிற்கெல்லாம் தாயாக கொடுத்திருக்கிறார் என்று மறைவல்லுநர்கள் கூறுவார்கள். அது மட்டுமல்ல, தூய ஆவி நிழலிட்டதால் இயேசுவை பெற்றெடுத்த annai mariyal இரண்டாவது முறையாக பெந்தகோஸ்தே திருவிழாவின் போது தூய ஆவியாரால் ஆட்கொள்ளப்பட்ட போது annai mariyal இரண்டாவதாக திருச்சபையை பெற்றெடுத்தாள். அதனால்தான் அன்னை மரியா திருச்சபையின் தாய் என்று நம் திருச்சபை பக்தியோடு அன்னை மரியாளுக்கு வணக்கம் செலுத்தி வருகிறது. புனித அகுஸ்தினார் நம்பிக்கை கொண்டோரை ஒன்றிணைந்து திருச்சபைக்குள் பிறக்கச் செய்ததால் கிறிஸ்துவின் உறுப்புகளின் தாயாக அன்னை மரியா திகழ்கிறார் என்று சொல்கிறார். ஆகவே அன்புக்குரியவர்களே, annai mariyal இன்றளவும் திருச்சபையை வழிநடத்தி வருகிறார். திருச்சபையின் தாயாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். திருச்சபையில் ஏதாவது சோதனைகள் வந்தாலோ கண்டிப்பாக அன்னை மரியாளிடம் அவரின் சேனைகளாக இருக்கின்ற நாம் வேண்டுவது முறையே. ஆகவே அன்புக்குரியவர்களே, நாமும் திருச்சபையின் மீது உண்மையான அன்பும் அக்கறையும் கொண்டு எல்லாருக்காகவும் ஜெபிப்போம். நம்மிடமிருந்து பிரிந்து சென்றவர்கள், சபைகளாக இன்று இயங்கிக் கொண்டிருக்கின்ற அனைவரையும் annai mariyal அன்பு செய்வது போல நாமும் அவர்களுக்காக ஜெபிப்போம். கடந்த காலங்களில் திருச்சபை எதிர்கொண்ட பல்வேறு அச்சுறுத்தல்கள், போர்கள் என்று அனைத்தையும் மீறி வந்தது நம்முடைய கிறிஸ்தவர்களாக இருக்கின்ற நம்முடைய அனுபவம், நம்முடைய நம்பிக்கை. அதற்கெல்லாம் சாட்சியாக இருக்கின்றவள் annai mariyal. அதனால்தான் அன்னை மரியாளுக்கு ஒரு சிறப்பான இடத்தை நாம் திருச்சபையில் வைத்திருக்கிறோம். ஆகவே நாம் அனைவருக்காகவும் ஜெபிப்போம். திருச்சபையை நடத்தி கொண்டிருக்கிற அன்னை மரியாளிடம் எல்லா மக்களுக்காகவும் ஜெபிப்போம். annai mariyal அனைவரையும் பாதுகாத்து அரவணைத்து கொள்ள மன்றாடுவோம். மரியே வாழ்க. இறையாசீர் உங்களோடு.